Sir.
ஒரே ஒரு வாத்தியார் தான், புரட்சி தலைவர் MGR தான். எனக்கு என்ன மகிழ்ச்சினா, வேற யாரும் அந்த வா வாத்தியார்னு கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி நடிக்கிறது எனக்கு சந்தோஷம்.
Yeah.
உண்மையிலேயே உண்மையில சொல்றேனுங்க, ஏதோ கார்த்தியா இருந்தங்காட்டி நாங்கெல்லாம் விட்டு போனா போதுன்னு ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சும் நடத்திருந்தாங்கன்னா குப்பு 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 குப்புன்னு எரிஞ்சிருக்கு. இது நம்ம ஆளா போன காட்டி சரிப்பா நம்ம கார்த்தி தான்ப்பா ஆயிரத்தில் ஒருவனா நடிச்சிட்டு போட்டுப்பா அப்படின்னு விட்டேன்.
தம்பி sathyaraj, எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்குண்ணா. உங்க ரசிகருங்க நல்லா தாங்கண்ணா இருப்பாங்க.
இந்த படத்துல தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு. அதை பத்தி நீங்க தான் சொல்லணும். ஏன்னா நீங்க தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம். சொல்லுங்க.
அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு, பருத்தி வீரன் அப்படின்னு. தொடர்ந்து 5 படம் கண்டினியூஸா ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே. இல்லாட்டின்னா உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான, எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சுக்கும் இல்லையா? பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம் ஒர்க் பண்ணி என்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு, பஞ்சு டைலாக் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறேன்னு. கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாத்துவார்.
அதனாலதான் அவர் ஆயிரத்தில் ஒருவன்.